என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
மீண்டும் வருகிறார் விஜயலட்சுமி. ஒரே நெட்டு ஃபுல்லாக இப்போ அவங்களுடைய கிளிப்பு தான் ஓடிட்டுருக்குது. மறுபடியும் விஜயலட்சுமி சென்னைக்கு வர்றதாகவும், அவங்க அக்காவோட போன முறை அவங்க மட்டும் வந்தாங்க, இந்த முறை அவங்க அக்காவோட சேர்ந்து வந்து ப்ரெஸ் மீட்டில் உக்காடுறதாகவும், மதுரை செல்வத்தோட உதவியால் இவங்க சீமான்கிட்ட மதுரையில் என்னென்ன சில்மிஷங்கள் பண்ணா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஓப்பன் பண்ண போகிறேன், சீமானோட மானத்தை வாங்கிறதுக்குன்னே வர்றேன். இசைப்பிரியா அப்படின்னு ஒரு தோழி நம்ம சகோதரி இறந்தது சீமான் பரதேசி எல்லா மேடையிலையும் சொல்லுவான், பிறப்புறுப்புக்குள்ளே துப்பாக்கி செலுத்தி சுட வச்சாங்க அப்படின்னு. பல முறை, ஒரு முறை சொன்னாவே அது வந்து நம்மளுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஆனால் அதை பல முறை அவன் சொல்லி அது மூலிமா ஆதாயம் அடைஞ்சான். அங்கே தலைவர் சாகும்போது சீமான் என்ன பண்ணிகிட்டு இருந்தார், அதாவது ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இவங்கக்கிட்ட அவங்க எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணா அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க விஜயலட்சுமி. மீண்டும் விஜயலட்சுமியின் விஜயம். அதிகமாக நான் பேச விரும்பலை, உங்களுக்காக ஏதோ ஆடியோ வருகிறது, வீடியோ வருகிறது, பாருங்கள்.
மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சீமான் பண்ற எந்த அயோக்கியத்தனத்தை வந்து நாங்க வந்து வழக்கா கொடுத்தாலும் உடனே அதுக்கு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி உடனே அதை மூடிட வேண்டியது. அப்புறம் வெளியில வந்து நின்றுட்டு ரொம்ப இவன் உத்தம மாதிரி வந்து மீடியா கிட்ட இன்டர்வியூ கொடுக்க வேண்டியது. இப்போ என்ஐஏக்கு வந்து என்ன என்ன பெரிய எக்ஸ்பிளனேஷனா, என் மீனவ மக்கள்ல வந்து செத்தாங்க, இவன் செத்தான், நான் தான் சொல்லிட்டேனே அங்கே ஈழத்துல உன் தங்கச்சிங்க கற்பழிக்கப்பட்டுட்டு இருக்கும் போது ஏன் தலைவரே இறந்த போதே நீ ஆட்டம் தானடா போட்டுட்டு இருந்த அப்படின்னு நான் தான் ஹையஸ்டா தமிழ்நாடு மக்களுக்கு சீமானோட யோகியதையை காமிச்சிட்டேனே. இன்னைக்கு என்னோட கேஸ் எங்க நின்றுட்டு இருக்கு தெரியுமா? ம் அதாவது அந்த எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ண சொல்லி வந்து சீமான் ஒரு வழக்கு போட்டார்ல ஹைகோர்ட்ல. ஸோ செப்டம்பர்ல போய் அட்டன் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ அதை அப்படியே அமுக்கி மூடி வச்சாச்சான். காவல்துறை கிட்ட கேட்டேன், சார் என்னோட ஃபோனை எப்போ சார் என்கிட்ட கொடுப்பீங்க அப்படின்னா, அந்த வழக்கை எடுத்தாதான் வந்து நாங்கள் இந்த இது ஃபோனை உங்கள்கிட்ட கொடுக்க முடியும் மேம் அப்படின்னு சொல்றாங்க. சீமானோட வட்டாரத்தில் கேட்டால் அந்த கேஸை எடுக்கவே மாட்டாங்க விஜயலட்சுமி, அதான் நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்றாங்க. என்னங்கடா நடந்துன்னு இருக்கு தமிழ்நாட்டில்? ஆ கேஸை கொடுத்து பதினாலு வருஷமா நான் வந்து ஏமாந்துட்டு இருக்கிறேன். நான் வந்து கேஸை கொடுத்தா வெளியில அவனை ஜாலியாக சுத்த விட்டுக்கிட்டு நான் ஒரு ஒருத்தர்கிட்டயும் உட்காந்து என் ஃபோனை கொடுங்க ஃபோனை கொடுங்கன்னு பிச்சை எடுக்கணுமா? கிளம்பி வரப்போறேன். ஓகே, நான் கிளம்பி வந்து இந்த வாட்டி எங்க அக்காவையும் கூட்டிட்டு வந்து மீடியா முன்னாடி வந்து திரும்பி உட்காந்து இந்த வாட்டி காவல்துறை கோர்ட்டு எதுவும் கிடையாதுடா, ஃபுல்லா மீடியாக்கு உட்கார வச்சு மார்ச்ல சீமான் மதுரை செல்வம்ன்ற கூட்டிட்டு வந்து என்னென்னலாம் பண்ணா, அவன் என்னெல்லாம் பேசுனா, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு இவங்க என்னெல்லாம் என்கிட்ட ஆட்டம் போட்டு என்னை என் தலையை குழப்பினாங்க, என்கிட்ட என்னெல்லாம் ஏமாத்தினாங்கன்றது மொத்தம் தமிழ்நாடு மீடியாவுக்கு மட்டும் நான் ஃபுல்லாக விளக்கி நான் என்னன்னு திரும்பியும் சீமானோட மானத்தை வாங்குறேன்னு அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன். நான் அன்னைக்கு தான் சொன்னேனே, உன்னைய மாநில அரசு நல்லா காப்பாத்திட்டு இருக்கு, காவல்துறை உனக்கு தடை தடை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அதான் உனக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் உனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாலாமே. ஸோ இந்த மாதிரி அவங்கெல்லாம் உன்னை காப்பாத்திட்டு இருப்பாங்க. ஆனால் நான் வரேன் என்ன, வந்து எங்க அக்காவை திரும்பி கூட்டிட்டு வந்து இந்த வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கோர்ட்டுக்கு போறதெல்லாம் கிடையாது. சீமான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் என்னென்ன பண்ணா மார்ச்ல அப்படின்னு சொல்லி திரும்பி ம- க- தமிழ்நாடு மீடியாவுக்கு காட்டி, எனக்கு நீங்க ஒரு நியாயம், மீடியா சொல்லுங்க எனக்கு ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு மானத்தை நான் எடுக்கிறேன் என்ன சீமான்து, அதுக்கப்புறம் தான் நீங்க அடங்குவீங்கன்னு. கம்ப்ளைண்ட் கொடுத்த நானு பெங்களூர்ல உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கணுமாடா, என் ஃபோனை கொடுங்க ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெரிய ஃபிலிம் காட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பானா? ஆ? மொத்தமா எல்லாருக்கும் வந்து விரைவில் நான் வந்து என்ன பண்ணுமோ வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து நான் பண்றேன் பாரு.